உங்கள் பிசினஸ் உங்கள் ஏரியாவில் டெவலப் ஆகணுமா இன்றே விளம்பரப்படுத்துங்கள் சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் ஆனா கலந்துக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இனத்தனமான வேலையை எழுத்து மூலமாகவும் இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத சில கலைஞர்களை அழைச்சி சாதி வெறி பிடிச்ச இந்த படை படைப்பில் சாதி வெறியோடு எங்குகிற அவன் மட்டும்தான் சா அவன் இந்த மாதிரி ஆட்கள் தான் சாதியோட இயங்கினான் அனிதா வீட்டில் போராடி என் மேலே மட்டும்தான் வழக்கு அதிகாலை ஆறரை மணிக்கு இன்னும் பிடிவாரண்டு போட்டு செந்துறையில் போய் நான் நின்ற இப்போவும் வழக்கு அதே பட்டியல் சமூகத்துடைய காந்தாரி அம்மன் அந்த சிலையை வைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு அதற்குரியவர்கள் யாரும் போகல அதற்குரியவர் இல்லாதவர்களும் பேர் போட்டு அவர்களும் போய் போக தயங்கின நிலையில் தூத்துக்குடிக்கு நான் போகும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதிகாலை ஆறரை மணிக்கு தூத்துக்குடியில் கைது செய்யப்பட்டேன் நான் என் தமிழர் குடிக்காக நான் பட்டியல் சமூகத்துக்காக போன போது ஆக நீங்க தேவருக்கு இன்னும் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எல்லா இடத்துலையும் நின்று இருக்கேன் ஆனா என்ன சாதி வெறியனா கட்டமைக்கிறது மட்டும் இல்லை இந்த படைப்பை வீழ்த்தனும்ங்கிறதுக்காக அது என்ன என்ன அது இது என்ன அது என்ன படைப்புங்கிறது ஒரு குழந்த நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன நீங்க கூர்மையா சில நேரங்களில் பார்த்திருக்கலாம் எந்த சமூகத்தையாவது நான் காயப்படுத்திருக்கேனா எந்த இனத்தையாவது நான் காயப்படுத்தியிருக்கேனா எந்த தமிழ்குடிய தமிழ் சாதியை அசிங்கப்படுத்துறதுக்காக நான் நட நின்னு ஆனால் இந்த வேலையை ஏன் இவ்வளவு கங்கணம் கட்டிக்கிட்டு எதுக்கு இந்த அறிவிப்பை எதுக்கு செய்யணும் இதற்கு நான் ரொம்ப என் மேலே என் மண்ணை என் பகுதி மண்ணை சார்ந்த ஒரு தலைவர் என் தந்தையும் அவர் தந்தையும் ஒன்றா படித்தவங்க எனக்கும் அவருக்கும் நல்ல நட்பு மட்டும் இல்லை புரிதல் மட்டும் இல்லை ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு எங்களுக்குள்ள ஒரு நட்பு உறவு அவர் கூட இருக்கிற ஒரு ஒரு ஆள் அல்பத்தனமாக ஒரு வேலையை நீங்கள் வந்து நேரில் பேசுறது ஃபோன் போட்டு பேசுறது நீங்கள் அதில் எல்லாத்தையும் விட்டு எழுத சொல்கிறது பெரும் பெரும் கலைஞர்கள் நடுராத்திரிலெல்லாம் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துனாங்க ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இப்படி இல்லாமல் அவங்க தாய் தந்த மூதாதையர்கள்லாம் எடுத்து என்னடா நீங்கள் என்னடா மனுஷனுங்க ஒரு என்ன தொண்டையில் பிறந்த குழந்தைய தொண்டையில் கட்டவர் கால் கட்டவரில் வச்சு அழுத்தி அது கீச்சு கீச்சுன்னு கத்தி உயிர் மூச்சு விடுறதை ரசிக்கிற இந்த மனநிலைங்கிறது என்ன நீ இல்லை என்ன என்னென்னு நீங்கள் செய்ய போகிறீங்க ஆக இது திரைப்படத்தில் திரைப்படத்துறையில் இல்லை மனித குலத்தில் இருக்கக்கூடாது ஆக இந்த ஈனத்தனமான வேலையெல்லாம் என் படையாண்ட மாவீராவுக்கு மட்டும் இல்லை எதுலையுமே இருக்க கூடாது ஆனால் எல்லாரும் சொன்னது போல எதையும் அறம் கொண்ட எதையும் இந்த மண்ணில் வீழ்த்த முடியாது சில காலம் மறைக்கலாம் அது மறுபடியும் எழுந்து வரும் கீழடி போல செம்மணி புதைக்குழி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொன்று ஆயிரக்கணக்கான பேரை புதைச்ச இடத்துல இன்னைக்கு சிங்களவனே வந்து ஆய்வு பண்ணி தினந்தனம் தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான் என் தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான என்னுடைய தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் அறமாக ஆண்ட அந்த மண்ணில் நடந்த அந்த கொடூரமே இன்றைக்கி அவர்களுக்கு எதிராக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு படைப்பை போய் வீழ்த்துறது வீழ்த்த நினைக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப அருவருப்பானது ஆனாலும் இந்த படைப்புக்காக துணை நின்ற இவர்களை நான் என்னென்னு சொல்கிறது நான் முன்னாடி சொன்னது போல் எனக்கு எதுவுமே இல்லை தொடர் தமிழரசன் வரலாறு எடுக்கணும் மெதகு பிரபாகரன் வரலாறு எடுக்கணும் இந்த வரலாறுகள்லாம் எடுத்துட்டு நான் சுகமாக சாயறத்துக்கு இல்லை சரியறத்துக்கு இல்லை சரிஞ்சு கிடக்கிற இந்த தமிழ் இனத்தை தலை நிமிர்த்த மீண்டும் ஒரு புதிய வரலாற்றை படைக்க இந்த இனத்தின் எதிரிகளை தலைகுனிய ம வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை இனி என் இனத்துக்கான எதிரிகள் எவனோ இனி தலை தூக்கக்கூடாதுன்னு நிம்மறும்போதே வெட்டி சாட்சி இந்த மண்ணோட மண்ணை புதைக்கிறதுக்காக அதுக்காக தான் இந்த படைப்பு எல்லாம் கவி பேரரசர் அவர்கள் சொன்னாங்க அதில் அந்த பாபா வீரா மாவீரா அந்த பாடலை பார்க்க நெருப்பு பொறி பறக்குச்சு அப்படின்னு படமும் அப்படி தான் இந்த படைப்பு நான் இந்த படைப்பில் இருந்த டப்பிங் கலைஞர்களுக்கு ஒரு ஒரு முப்பத்தஞ்சு பேர் வந்து அவங்க அந்த குரல் கொடுத்துக்கிட்டே வந்தவங்க கிளைமேக்ஸை மட்டும் ஏங்க எங்களுக்கு கொஞ்சம் நல்லா அப்படியே தான் காட்டுங்களேங்கன்னு ரெண்டு சீனை பார்த்துட்டு சரி இவங்க கிளைமேக்ஸ் பார்க்கட்டுமேன்னு நான் போட்டு விட்டேன் நீங்கள் படமாக பார்க்கும்போது அந்த இறுதிக்கட்ட காட்சி வரும் அதுதான் அந்த சைந்தவி அவர்கள் பாடுன அந்த பாடல் வைரமுத்து அவர்களுடைய அந்த வரிகளும் ஜிவி பிரகாஷுடைய அந்த உயிர் சுமந்த அந்த மெட்டும் சைந்தவி அவங்களுடைய குரலும் நீங்கள் வந்து கண்ணுள்ள எவரும் அவன் மொழி இருக்கலாம் சாதி வேறையாக இருக்கலாம் இனம் வேறையாக இருக்கலாம் எதுவாகனால் இருக்கலாம் அவன் கண்ணில் அவன் கதறி விம்மி அவன் கண்ணீர் கண்ணத்தில் வழிஞ்சு நெஞ்சில் இருக்கிற அந்த சட்டையை இதயத்தை நினைக்கும் அது ஏன்னா ஒரு அறம் சுமந்த ஒருத்தனுடைய வரலாறுங்கிறது அது இடைவெளி இல்லாத ஒரு பெரும் நெருக்கத்தை இல்லை ஒரு தாக்கத்தை உருவாக்குங்கிறத அந்த டப்பிங் கலைஞர்கள் பார்த்துட்டு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கட்டி பிடிச்சி என்னை அழுதுகிட்டே இருந்தாங்க நான் அந்த இடத்துலையே என் படைப்புக்கான புனிதத்தை நான் அடைய தொடங்கிட்டேங்கிறது தான் நான் தமிழரசன் வரலாறும் பிரபாகரன் வரலாறும் எடுப்பதுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது இந்த படத்தினுடைய வெற்றியோட சேர்த்து அப்படின்னு நான் அந்த இடத்துல ஒரு தரிசனமாக உணர்ந்தேன் இந்த படைப்பு வெல்லுங்கிறதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை உங்களுக்கு எண்ணற்ற கேள்விகள் இருக்கலாம் இதை தாண்டி இங்கே தெளிவுபடுறதுக்காக அல்லது மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக என் மேலே பாய்ச்சப்படுகிற அம்பு கேள்விகள் கூட உங்கள்கிட்ட இருக்கலாம் எது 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 வந்தாலும் அதற்கு உரிய பதிலை சொல்ல நான் இருக்கேன் ஏன்னா பசி நேரம் சர்க்கரை சம்மந்தப்பட்ட சில சிக்கல்கள் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் பெரிய தொந்தரவு தான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன் உணவு எல்லாரும் சேர்ந்து அருந்துவோம் அதுக்கு முன்னாடி உங்கள் கேள்விகளை கேளுங்க நன்றி ஏன்னா பதிவாகணும்ல இந்த படம் வந்து காடு வட்டி குருவோட வரலாறு அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு ஆனால் அதிகாரபூர்வமாக நீங்கள் எங்கேயுமே உங்கள் விளம்பரத்துலையோ உங்கள் இதுலேயோ பதிவு பண்ணலையே இது இவருடைய வரலாறு தான் பதிவு பண்ணலை ஒன்று ரெண்டாவது அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை எங்கிட்ட கேட்காமலேயே வந்து இவர் படம் எடுத்துகிட்டு இருக்காரு நாங்களே அப்படி ஒரு படம் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சரி போன இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்களா வரலையா நான் போன இசை வெளியீட்டு விழாவிலேயே பிரகடனப்படுத்திட்டோம் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி ரெண்டாவது கேள்விங்கிறது சொல்லையே இல்லை வந்து இது பேசுகிற ட்ரூ ஸ்டோரி இவரோட இது அப்படின்னு நீங்கள் அதிகாரபூர்வமாக உங்கள் புறமோ இல்லை நீங்கள் சொல்ல படம் பார்க்கும்போது இந்த படத்தில் நான் வந்து ரெண்டு பேராகவும் எடுத்தேன் காடுவெட்டி குருன்னு எடுத்தேன் அப்புறம் நாம் எல்லா நேரத்துலேயும் அதிகார வர்க்கத்தை எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் விடல் காடுவட்டி குணான்னு எடுத்தேன் என்னை என்னுடைய பாடல் வெளியீடு முன்னாடி நடந்தது கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சமூகத்தின் பெயரை சொல்லக்கூடாது அவர் பேரை சொல்லக்கூடாது எங்கள் குருசாமிலாம் அவர் அந்த புள்ளிக்குடி பாடல் இன்னும் எத்தனையோ இது உங்களுக்கு தரவே முடியாதுன்ட்டாங்க எனக்கும் அந்த சென்சார் அதிகாரி உயரதிகாரிக்கும் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு வாக்குவாதமும் ஒரு கசப்பும் நடந்திருக்குமா தகிப்பும் நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது நீங்கள் எங்கே வேணாலும் போங்க தர முடியாதுங்க நீங்கள் படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் படத்துக்குள்ளே இந்த சமூகத்தில் பெரிய சிக்கலும் கலவரமும் வந்தால் யாருங்க பொறுப்பு அதுக்காக நான் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்ன இதுக்கு முன்னாடி எதுவுமே அப்படி செய்யாதவன் நான் கொடுத்த பாட்டுலேயுமே எந்த சிக்கலும் இல்லாதப்ப நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அது அதிகாரம் இருக்குது இதுக்கு தான் நீங்கள் அந்த படிப்பை படிச்சுட்டு வரீங்களா வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி எனக்கு என்ன கொடுத்த வேலையை தான் நான் செய்ய முடியும் இல்லை யாருமே நான் சொன்னேன் பாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தினா நீங்கள் வெட்டுங்க படத்தில் வேணாலும் வெட்டுங்க அப்படி இருக்கும்போது இல்லாத போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பாடலை வெளியிட முடியாது நீங்கள் படத்தை காட்டுங்க படத்தை பார்த்துட்டு தான் நாங்கள் பாடல் வெளியிட கொடுப்போன்னு இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலே இல்லாத அல்லது எனக்கு தெரிஞ்ச இந்திய சினிமாவிலே இல்லாத நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னப்ப இது ரொம்ப சென்சிட்டிவானது அதனால் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்ட்டார் நான் உண்மையிலே ஒரு பெரும் வார்த்தை அது ஒரு படைப்பாளினுடைய கோபமான தரம் தாழ்ந்த வார்த்தையில் ஒரு வார்த்தையை சொல்லி வயிற்றில் அடிச்சுட்டு படைப்பை இப்படியெல்லாம் சிதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் படைப்பை பார்த்தாங்க பார்த்துட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ளேயே ஒரு பதில் இருக்குது இந்த படைப்பு வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கு வழக்காடு மன்றத்துக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்குது வழக்காடு மன்றத்தில் என்ன போயிருக்கு என் தந்தை பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல இந்த கதை அமைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம் அதனால் இந்த படத்துக்கு சென்சார் தரக்கூடாது சென்சார் கோர்ட் டைரக்ஷன் எங்கே சென்சார் கொடுத்துருச்சு சென் சென்சார் வந்து அதுக்கு தான் இது பதிலுக்கு நானும் வழக்குக்கு போனேன் நீங்கள் ரெண்டையும் பாருங்கள் கொடுக்கறது கொடுக்காதுங்கிறது உங்களுடைய தீர்ப்பில் உங்களுடைய முடிவில் இருக்குதுன்னு ஹைகோர்ட் சொல்லிடுச்சு அதனால தான் நான் தர மாட்டேன்னு இன்னும் ஸ்ட்ராங்கானாங்க அப்போ படைப்பை பார்த்ததுக்கப்புறம் என் பாட பாடல் வெளியிட்டு தள்ளி போச்சு படத்தை பார்த்தாங்க பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் என்னை கூப்பிடாமலே டிஸ்கஷன் அப்புறம் உள்ளே கூப்பிட்டாங்க காரணங்களாக கேட்குறாங்க இந்த படைப்பை எதுக்காக எடுத்தீங்க என்ன ஏது என்ன இதுக்கு என்ன ஆவணம் இருக்குது நான் ஆவணங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன் ஜூனியர் விகடனில் ஒரு வரலாறு தொடங்கி ஒரு கட்டம் போய் நின்று ஆனந்த விகடனில் கேட்டேன் அவங்க தேடி எடுத்து கொடுத்தாங்க ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால எல்லா ஆவணத்தோடையும் நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் இவங்க கொடுக்க மாட்டாங்க இது நடக்கவே நடக்காது பெரும் சிக்கலாக போகுதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களுடைய இடத்துல நின்று அவங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த படைப்பு ஒரு நேர்மையை சொல்லுது ஒரு அறத்தோடு படைக்கப்பட்டிருக்கு ஏன் நீங்கள் இதில் அவருடைய படத்தையே போட்டு நீங்கள் சமர்ப்பணம்னு சொல்லக்கூடாது அப்படின்னாங்க அதை நான் செஞ்சுருக்கேன் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான் ரெண்டாவது இந்த அவங்க வழக்கு போட்டதுங்கிறது எங்கள் அப்பா பேருக்கு கலங்க வகிக்கிறது நான் தம்பி கனலுக்கு இந்த படத்தை பாரு அப்படின்னு நான் கூப்பிட்டேன் இன்னொரு விடயம் எனக்கு நேரடி உறவினர் அண்ணன் குரு அவர்கள் அவன் என்னுடைய தம்பி நான் அது சம்மந்தமான கேள்விக்கு வேறு எந்த பதிலையும் சொல்லி அவர்கள் மீது எந்த கலங்கமும் வந்துடக்கூடாது அது என் மேலேயே சுமத்தப்பட்டுகிற கலங்கம் அது அதனால் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு எங்கள் அப்பாவுக்கு களங்கம் ஏற்படுகிறது நீங்கள் படைப்பை பாடல் முன்னோட்டம் மட்டும் பார்த்துருப்பீங்க அது கலங்கம் வந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியும் படம் பார்த்ததுக்கப்புறம்

அவங்களுக்கு கோமணத்தோடு சென்னையிலேருந்து அனுப்பணும் அதன படைப்புங்கிறது கலை சார்ந்தது அலங்காரம் சார்ந்தது அதை பார்த்து தினம் தினம் திரையை பார்த்து குரல் பதிவு செய்கிறவங்களே கதறி அழுவும் போது உங்களுக்கு நோக்கமும் இலக்கும் என்னவோ அது முக்கியமானது கருத்தும் போய் சேரணும் காசு போட்டவங்களுக்கு பணமும் வரணும் யார் காசுலேயே நான் குளிக்கக்கூடாது அதுதான் இது இப்போ படைப்பை பார்க்கும்போது நான் ஒன்றே ஒன்று உரிமையோடு கேட்டுக்கிறேன் என் ஊடகத் தோழமைகளிட்ட உங்களுக்கு பாடல் பார்த்தீங்க முன்னோட்டம் பார்த்தீங்க உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டுதா இல்லை அப்போ அது முக்கியம் தானே நான் அழுக்கு வேட்டையும் அழுக்கு சட்டையும் போட்டு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஒளிப்பதிவாளரை வச்சு ப்ளஸ் ரொம்ப சாதாரணமாக ஒரு படைப்பை செஞ்சு நான் எடுத்துகிட்டு வந்தால் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா அடுத்தது குரு ஐயா வந்து ஒரு சமூக சார்ந்து தான் இருந்தார்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேசப்படுது இந்த படத்தில் வந்து எல்லா சமூகத்துக்கும் சார்ந்தவர்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்களா ஏன்னா அதுதான் வந்து குறிப்பிட்ட ஒரு லெவலில் யாராக இருந்தாலும் அதான் பேசுகிறாங்க இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட என் படம் தான் பதில் சொல்லணும் இதே கேள்வியை ப்ரெஸ் போடுவோமா அங்கே வச்சு பேசுவீங்களா கேள்வி கேட்பீங்களா கண்டிப்பாக தேவையானவங்க ரெண்டாக கிழிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது அதுக்கான பதில் அப்ப நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை அது படம் தான் ஏன்னா அப்புறம் இன்னொரு கொஸ்டின் காடு வெட்டி குரு அந்த டைட்டில் வைக்கிறதே உங்களுக்கு சொன்னீங்க இதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆர் கே சுரேஷ் வந்து காடு வெட்டி படம் சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம் வந்து எல்லாம் பின்னாடி பேசினாங்க ட்விட்டர்லாம் அந்த டைட்டில் வைக்கிற என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு எந்த டைட்டில் காடு வெட்டி

நடித்தா நல்லா இருக்கும் அப்படின் தான் ஒரு இயக்குனராக நான் முடிவு பண்ணேன் நூறு சதவீதம் ஆனால் பொருளாதாரமாக போகும்போது என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் கூட அண்ணே ஒரு விஜய் சேதுமதி மாதிரி நடித்தா நல்லாயிருக்கும்ண்ணே அப்படின்னு அப்படிலாம் கிடச்சா எடுக்கலாம் உண்மையிலே கிடச்சா எடுக்கலாம்னு நினச்சேன் நான் யாரையும் தப்பு இன்னும் இன்னும் ரெண்டு மூணு ஹீரோக்கள் உண்மையிலே கிடைச்சா இன்னும் பிரம்மாண்டமாக எடுக்கலாமே அப்படின்னு தான் என்னுடைய பேராசை ஆனா நானே நடிக்க வேண்டியதாகிடுச்சு அதனால நான் என்ன எதிர்பார்த்தனோ அது நடந்தது சார் சார் இப்போ நீங்க இதுல வந்து நீங்க என்ன நாயகனா நடிச்சிருக்கீங்க இப்போ அடுத்தது தமிழரசனும் அதுக்கப்புறம் வந்து பிரபாகரனை பத்தியும் எடுக்கிறது உறுதின்னு சொல்லியிருக்கீங்க இப்ப அதுலயும் நீங்க தான் வந்து ஹீரோவா நடிப்பீங்களா நடிச்சா பாப்பீங்களா கண்டிப்பா பாப்போம் சார் அப்ப அதுதான் ஓகே சார் அப்ப இன்னொரு கேள்வி இப்ப எடுக்கும் போது நீங்க வந்து இப்போ இலங்கை கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும் அதே மாதிரி சர்வதேச போர்க்குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ராஜபக்ஷ பத்தி சொல்லி ஆகணும் அப்போ உலக அரசியல இந்திய அரசியலருந்து தமிழ்நாட்டு அரசியலருந்து சொல்லணும் அது வந்து நிறைய அதுக்கு எப்படி நீங்கள் தயாராக இருக்கீங்களா ஏன்னா நிறைய எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமே என்னுடைய சந்தன்காடு பாத்தீங்களா திரும்ப பாருங்கள் யூடியூப்பில் இருக்குது என் இனத்தை அழிச்ச அதிகார வர்க்கம் அரசியல்வாதி ஐஏஎஸ்ஸு காவல்துறை அதிகாரிகள் அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் எரித்து சாம்பலாக்கி கரைச்சி விட்டவன் நான் நான் இதை பெருமையோடு சொல்ல என் இனத்துக்கு எதிரானவன் எமனாக இருந்தாலும் நான் நேராகவும் நின்றுத்தான் செய்வேன் என் படைப்புலையும் அவர்களை தலைகுனியை வைக்கிறது மட்டும் இல்லை அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை அவன் சந்ததியும் காரி துப்புற அளவுக்கான படைப்பாக இருக்கும் அது நான் எடுக்க போகிற வன்னிக்காட்டுக்கும் அது பொருந்தோம் சார் அந்த படத்தை நிறைய எதிர்ப்பு வந்தது அப்படின்னீங்க நிறைய கமேண்டுலாம் சொன்னாங்க நிறைய இது ஒரு படைப்பாளியாக எதிர்த்தவங்களுக்கு எதிர்ப்பு தரப்பு தலைவர்களுக்கு அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் படத்தை முன்னாலே ஒரு அழைப்பு விடுத்து ஒரு பிரீமியர் ஷோ இதை போட்டு காமிப்பீங்களா அது தயாராக இருக்கீங்க நான் தயாராக இருக்கேன் அவங்க வர்றதுக்கு அவங்க தயாராக இருக்கணும் எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை வணக்கம் சார் சொல்லுங்க வசன கர்தா சார் சார் பேசும்போது ஒரு தலைவரை பத்தி பேசினார் நீண்ட நாளாக அவர் வந்து அந்த வந்து அந்த கொஸ்டின் ஆன்சரே இது வரைக்கும் கிடைக்கல எந்த மேடையிலும் அவர் வந்து பேசுன மாதிரியே தெரியல அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாளாக அது போயிட்டு ஆனால் அவர் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உங்கள் மேடையிலையும் வந்து வாசனாக கருத்து அதை சொல்கிறார் இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதுக்கான ஆன்சர் நீங்கள் தான் பண்ணணும் இல்லை அவர் சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ணல இல்லை சார் நீங்கள் தான் எடுத்து என் படத்தில் இருக்கா உங்கள் படத்தை இல்லை என் படத்தில் இருக்கா உங்கள் படத்தோட வசந்த கருத்தாக பேசி இல்லை என்ன கேளுங்க இல்லை சார் அதான் உங்கள்ட்ட நீங்கள் கேட்குற கேள்விக்கு நீ கேட்குற கேள்வி

அப்போ முழுக்க முழுக்க கரெக்டாக எடுப்பீங்களா பொன்பரப்பி சம்பவத்துலேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவீங்களா அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் நான் சொல்கிறதில்ல அர்த்தமும் அடர்த்தியும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன் அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் தோழர் தமிழரசன் அவர்களை பொன்பரப்பி அந்த வங்கி வாசலில் அந்த ஏரி குளத்துக்கு பக்கத்தில் நீங்க எந்த அதிகாரவர்க்கும் திட்டமிடும் கிளாசிஃபைட் ஆட் சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும் சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் ஆன்வேஸ் நியூஸ் பேப்பர்